சேர்வை மாடு, அந்த மாட்டை அடக்கு வீரர்கள் திருப்பத்தூர் வைத்துக்குழு வருவாய் கோட்டாட்சியர், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் திருப்பத்தூர் வைத்தி வாங்கண்ணே. திருவாரூர் மாடு உள்ள வந்துருச்சு. திருப்பத்தூர் வைத்தி வாங்க. சைடில் அவங்களோட கொடுங்க சார், அவங்க ஒன்றும் செய்யாதுல, குடிச்சுக்கப்பா. இந்த சாருக்கு துண்டை கொடு, ஈஓ சாருக்கு. சார் துண்டை கொடுத்துங்க. சார் இருங்க சார், சந்தனம் வச்சுருங்க சார். அப்படியே சார் சந்தனத்தை தொட்டு வைங்க சார். போட்டோவுக்கு அப்படியே. இது யாருப்பா? அண்ணே மாடு விஜய் அண்ணே கொஞ்சம் கோச்சுக்கிறாமா, அவங்க ரெண்டு பேரும் அவுத்து விடுங்க, அப்படியே உட்காந்துங்க. ஆய்வாளர்களுக்கு சால்வடை பெய்கிறது. இந்த திருவாரூர் பூலிங்க சேவை மாட்டுக்கு வந்து சிறப்பு பரிசா மீண்டும் ஒரு 2000 ரூபாய் வந்து அண்ணா பிரேம் அவர் வழங்கியிருக்காங்க. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசா 2000 ரூபாய், மொத்தம் 5000 ரூபாய். பிரைஸ் 5000, சிறப்பு பரிசு 2000. வீரர்கள் வந்து பார்வையாளர் விசில் அடிச்சு கை தட்டி ஆரவாரம் செய்யுங்க, உற்சாகப்படுத்துங்கப்பா வீரர்களை, ரொம்ப அமைதியா உற்சாகப்படுத்துங்க. பார்வையாளர்கள் வந்து வீரர்களையும் மாட்டையும் உற்சாகப்படுத்துங்க. களத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருவாரூர் பூவலிங்கம் சேர்வர்களுடைய காலை, அதை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வைத்தி குழுவினர் வந்து ஆடிக்கிருக்காங்க.
அதே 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 தான்.
அப்படி மேல வைப்பா, சேர்த்துட்டு முன்னாடி வச்சுங்க. தரணி எங்க இருந்தா வாப்பா. தரணி திருப்பூர் தரணி எங்க இருந்தா வாங்க, கோச்சுக்கிறாம. உங்க மாடு அடுத்து இறங்கண்ணா பேரு அலோன்ஸ் பண்ணனா என்ன பேர் பதிவு பண்ணிக்கிட்டு திருப்புவனத்தை சேர்ந்த தரணி அவர்கள் எங்க இருந்தாலும் விழா கமிட்டிக்கு வாங்க. வாழை பிடிச்சி தொடர்ந்து 3 ரவுண்டு வந்தா 1000 ரூபாய் 1000 ரூபாய் பிரைஸ். 3 ரவுண்டு வரணும், 5 நிமிஷத்துக்குள்ள வரணும். மாடை வந்து 4 நிமிஷம் ஆச்சு.
மாடு வந்து 4 நிமிஷம் ஆச்சு.
தண்ணி எடுத்து கொடுங்கப்பா. மிக்சி உள்ள கொடுங்கப்பா அந்த பாக்ஸையா. அண்ணே இந்த பாப்பாக்குடி கிராம மாடு ஆராய்ச்சி இருந்தா வாங்கினேன். அதான் மிக்சி வாங்கிட்டு போயிருங்க வாங்கினேன். மிக்சிடா மிக்சி கொடுக்கல, அது பிரிங்கப்பா ஒன்று முதல்ல கொடுக்கலப்பா. 3 மாட்டுக்கு மிக்சி சிறப்பு பரிசு வழங்கியவர் வந்து டி திருநாவுக்கரசு திருப்புவனம். 13 மாட்டுக்கு 3000 ரூபாய் மதிக்கத்தக்க மிக்சி, 13 மிக்சி வழங்கியவர் திருநாவுக்கரசு. உள்ள உட்காருங்கப்பா. போய் அப்படி பிரிக்க சொல்லுங்க. அண்ணே இருங்க, உட்காருங்கண்ணே. உள்ள வைங்கப்பா தூக்கி. இங்கே எங்கடா வைக்கிறீங்க? முன்னாடி வச்சுக்கோங்கப்பா. செல்வா உட்காரு, சாரு வீடு எடுக்க மறைக்கிறா, உட்காருங்க அப்படியே. ஏய் மருது உட்காரா, கணேசா உட்காருங்க. இந்த இருக்குப்பா சாப்பாடு. ஏய் இருப்பா, அங்க வச்சு கொடுக்கணும்டா, முடிச்சுட்டு கொடுக்கணும்டா. இப்படி வாங்க ஒரு சார் வீடு உட்காருங்க. களத்தில் சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருவாரூர் திருவாரூர் பூலிங்க சேர்வருடைய காலை. அதை எதிர்த்து களமிறக்கின்ற அணியினர் மாடை பிடித்தே திருவண்ண அணியினர் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வைத்தி. மாடு களமிறங்கி 6 நிமிடம் ஆயிருந்தது. 1000 ரூபா முடிஞ்சு. மாடு 3 ரவுண்டு 5 நிமிஷம் தான் சொல்லியிருந்தாப்புல. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசா அண்ணாநர் பிரேம 2000 ஏற்கனவே கொடுத்துருக்காரு. திருப்புவனம் ஆட்டோ பாலா 100, 2100 ரூபா சிறப்பு பரிசு இந்த மாட்டுக்கு. கை தட்டி ஆரவாரம் செய்யுங்க. மாடுபிடி வீரர்களை கை தட்டி ஆரவாரம் செய்ய உற்சாகப்படுத்துங்கப்பா. மதுரை மாவட்டத்திற்கா சிவகங்கை மாவட்டத்திற்கா சிறப்பு பரிசு 2100, பரிசு 5000, மொத்தம் 7100 ரூபா மதுரை மாவட்டத்திற்கா சிவகங்கை மாவட்டத்திற்கா. மாடு களமிறங்கி 6 நிமிடம் முடிவு பெற்றது. பரிசு தொகை வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? களத்தில் சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்ற காலை மாடுபிடி வீரர்கள் ஆரவாரம் விசில் அடிச்சு கைத்தட்டி ஆரவாரம் செய்யுங்க.
இதற்கு அடுத்தபடியாக ஆரம்பிக்கின்ற காலை திருப்புவனம் ஆதிமூலம் சேர்வருடைய காலை. அதை எதிர்த்து களமிறக்கின்ற மாடுபிடி வீரர்கள் முடக்கத்தான் குழு, மதுரை மாவட்டம் முடக்கத்தான் குழு. மாடை வந்து ஆதிமூலம் சேர்வ மாடை வந்து நீங்க செக்அப் பண்ணிக்கோங்க. டாக்டர்கிட்ட வெட்டினரி டாக்டர்கிட்ட பதிவு செஞ்சுக்கோங்க. அதை எதிர்த்து ஆடடிக்கின்ற முடக்கத்தான் குழு நம்ம வீரர்கள் வந்து பரிசோதித்து சீருடை வாங்கிக்கோங்கண்ணே. இந்த மாடு ஆடி அடுத்த நிமிடம் வந்து நீங்க வந்து களத்தில் இறங்கணும். தற்போது களத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருவாரூர் பூலிங்கம் சேர்வையுடைய காலை. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருப்பத்தூர் வைத்தி. விசில் அடிச்சு ஆரவாரம் செய்யுங்க பார்வையாளர். இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக கரிசகுளம் தீபக் அவர்கள் 1000 சிறப்பு பரிசு மட்டும் 3001 ரூபா இருக்கு இந்த மாட்டுக்கு. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு 3001, மொத்தம் 8001 ரூபாய் பரிசு. பரிசை வெல்ல போவது திருவாரூர் பூலிங்க சேர்வுடைய காளையா, திருப்பத்தூர் வைத்தி குழுவா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? சிறந்த மாடுபிடி வீரர்கள். பரிசு தொகை இதுவரை சிறப்பு பரிசு மட்டும் 3001 ரூபா. அண்ணா நகர் பிரேம் வழங்கிய 2000, கரிசகுளம் மதுரை மாவட்ட கரிசகுளம் தீபக் அவர்கள் வழங்கிய 1000 ரூபா, திருப்புவனம் ஆட்டோ பாலா வழங்கிய 100 ரூபா, 3100 ரூபா சிறப்பு பரிசு. அது போக கமிட்டி சார்பா 5000, மொத்தம் 8100 ரூபா அந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு. திருப்புவனம் அந்த காலத்துல சிறப்பு பரிசு குமிஞ்சுக்கிட்டே இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம்புதூர் ஆதிமூலம் சேவை அவர்களுடைய காலை. அதை எதிர்த்து பிடிக்கின்ற மாடுபிடி வீரர்கள் வந்து முடக்கத்தான் குழு தங்களை பதிவு செஞ்சு ரெடியா இருங்கனே. இந்த மாடு களமிறங்கி 10 நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த பனியன் போட்டு போக மற்ற ஆளுக்கெல்லாம் வெளியே போங்கப்பா தயவு செய்து. வெளியே காவல்துறை வந்து வெளியேற்றிடுவாங்க, போச்சுக்கிறாங்க. இந்த பனியன் போட்டிருக்க ஆள் தவிர எல்லாரும் வேண்டப்பட்டவங்க நாங்கள் யாரும் சொல்ல முடியாது. காவல்துறை துணை கண்காணிப்பாளர் வந்து எல்லாத்தையும் அப்புறப்படுத்த சொல்றாங்க. இந்த மாடு கொண்டு வந்துக்கோங்க, பனியன் போட்டுக்கோங்க தவிர எல்லாரும் தயவு செய்து வெளியே போயிருங்க, யாரும் கோச்சுக்கிறாங்க. மொத்தம் இந்த மாட்டுக்கு வந்து 3100 ரூபா சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசா 100 ரூபா பேட்டரி டாப் நண்பர்கள் வந்து 100 ரூபா கோச்சுக்கிறாங்கண்ணே.
இங்க இருக்கு 3200 ரூபாய் சிறப்பு பரிசு. அண்ணே கோச்சுக்கிறாங்க எல்லாரும் எங்க வேண்டப்படுங்க. அதிகாரி சொல்றதை நான் கேட்கணும். இந்த விழா வந்து வடமாடு மஞ்சள் தொடர்ந்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கணும். அதனால காவல்துறை ஒத்துழைப்பு. இது முடிஞ்சோடனே தயவுசெய்து நீங்க அப்படியே இந்த யூனிஃபார்ம் பேச்சு மற்ற ஆளுங்க வெளியே போயிருங்க தயவுசெய்து. அவங்களுக்கு கட்டுப்படுத்தி நாங்கள் அந்த மஞ்சள் நடத்திக்கிட்டு இருக்கோம். அவங்க சொல்றதை நாங்கள் கேட்கணும். எல்லாருமே இந்த உள்ளூர்காரங்க தான், இரவும் பகல் அந்த வடமாடு மஞ்சள் நடத்த பாடுபட்டவங்க தான். அதனால் நம்ம தான் முதல் இதுக்கு வந்து முன் உதாரணமாக இருந்து தயவு செய்து இந்த மாடு முடிஞ்சோன்னு நீங்கள் வெளியேற மாதிரி கேட்டுக்கிறீங்க. தண்ணி இங்கே கொடுப்பா, யாருப்பா தண்ணி கொடுக்குறது? தண்ணியை அப்படியே வச்சுங்க, தனியாக வச்சுங்க தண்ணியை. களத்தில் சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்ற காளை திருவாரூர் பூவலிங்கம் சேர்வருடைய காளை, மதுரை மாவட்டம் திருவாரூர் பூவலிங்கம் சேர்வர் காளை. அதை அடக்கிய தீர்வோம் என்று கூறுகின்ற மாடுபிடி வீரர்கள் திருப்பத்தூர் வைத்தி. அதுங்கிற அதை அடுப்பு அந்த கல்ல யாராது போடுற மாடு களை இறங்கி 13 நிமிடங்கள் முடிவெடுத்து விட்டது. 13 நிமிடங்கள் முடிவுட்டு விட்டது. இந்த மாடு களை இறங்கி பரிசு தொகை 5000, 3200 வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் திருவாரூர் மணிசெல்வி அவருடைய காளையா, சிவகங்கை செல்வியுடைய காளையா, அல்லது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வைத்துக் கொள்வா? ஏப்பா அந்த ஏணி யாராவது போப்பா, அங்க போங்கப்பா. ஏன் வேடிக்கை பார்க்க பனியனை போட்டு உங்களை உட்கார வச்சிருக்கு. எல்லா பணியும் நீங்க அங்க போயிடலாம் மாறுகிட்ட. சார் பார்த்து இருங்க சார், அதை புடிச்சுக்கோங்கப்பா. மருது அதை போய் புடிச்சுக்க ஏனிய. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் ஆதிமூலம் சேர்ந்தவருடைய காலை. உற்சாகப்படுத்துங்கப்பா. கத்துனா சார் எதுவும் சொல்ல மாட்டாங்க. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. விசில் அடிச்சு சீட்டு அடிச்சு உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர்களையும் மாட்டின் உரிமையாக உற்சாகப்படுத்துங்கப்பா. மாட்டைய அமைதியா இருக்காங்க, உற்சாகப்படுத்துங்கள். களத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருவாரூர், மதுரை மாவட்டம் திருவாரூர் பூலிங்கம் சேர்வருடைய காலை. 3000 ரூபாய் மதிப்புக்கு 13 மாட்டுக்கு 15 நிமிடம் முடிவுற்றது. கடைசி 10 நிமிடம், 15 நிமிடம் அந்த மாடு களத்தில் இறங்கி 15 நிமிடம் முடிவுற்றது. கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
பரிசு தொகை 5000, 3300, மொத்தம் 8300 வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? உற்சாகப்படுத்துங்க. விசில் அடிச்சு சீட்டு எடுத்து உற்சாகப்படுத்துங்க. மாடுகளை, மாடுகளை வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கப்பா, உற்சாகப்படுத்துங்க. களத்தில் சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் திருவாரூர் பூவலிங்கம் சேர்வருடைய காளை. அதை எதிர்த்து களமிறங்கி ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருப்பத்தூர் வைத்தி. ஆமாப்பா, பனின்னு பேச்சு கொடுத்துங்க. சார் சொல்லிட்டாரு, எல்லாரும் வெளியே இருங்கன்னு. இந்த மாடு வெளியே இருங்கன்னா வெளியே இருங்க, யாரும் கோச்சுக்கிறாங்க, எல்லாரும் தெரிஞ்சவங்க தான். என்னைய வெளியே போச்சுவாங்க, நான் கூட போய் தான் ஆகணும். தயவுசெய்து கோச்சுக்கிறாங்க. கடைசி 8 நிமிடம் தான் உள்ளது. கடைசி 8 நிமிடம். பரிசு தொகை 5000, சிறப்பு பரிசு 8300 வெல்ல போவது. டீ கொண்டாங்க, மேல கொடுப்பா. இப்ப இந்த மாடு முடிஞ்சா எல்லாம் வெளியே போயிருவீங்க. பேச்சில் அதெல்லாம் பார்க்கணும். உட்காருங்க, உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர்களை மாட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா, உற்சாகப்படுத்துங்க. களத்தில் சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் திருவாரூர் பூலிங்க சேவையுடைய காளை. அதை அடக்க வீரர்கள் திருப்பத்தூர் வைத்தி, திருப்பத்தூர் வைத்தி குழுவினர். கடைசி 7 நிமிடங்கள், கடைசி 7 நிமிடம். உற்சாகப்படுத்துங்க மாடுபிடி வீரர்களை, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. விசில் அடிச்சு சீட்டு அடிச்சு கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க மாடுபிடி வீரர்களை. பரிசு தொகை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டம் பூலிங்க சேவையுடைய காளையா, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வைத்தி குழுவினரா? உற்சாகப்படுத்துங்க. அப்படியே கொடுத்துட்டு இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசா 3300 ரூபா. அண்ணா பிரேம் வழங்கிய 2000, மதுரை தீபக் வழங்கிய 1000, ஆட்டோ பாலா 100, பேட்டி நண்பர்கள் 200, மொத்தம் 3100. பரிசு தொகை 5000, 8300 ரூபா அந்த மாட்டுக்கு. மொத்த பரிசு தொகை 8300 ரூபா. சிறப்பு பரிசு 3300, பரிசு தொகை 5000. மாடு களமிறங்கி லாஸ்ட் 6 நிமிடங்கள், கடைசி 6 நிமிடங்கள். உற்சாகப்படுத்துங்க பார்வையாளர்களை, உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
8300 ரூபாய் மதுரை மாவட்டத்திற்கா சிவகங்கை மாவட்டத்திற்கா? மதுரை மாவட்டம் திருவாரூரை சேர்ந்த பூவலிங்கம் சேவை காளைக்கா? அடுத்த மாடு திருப்புவனம் புதூர் சிவகங்கை மாவட்டம் ஆதிமூலம் சேர்ந்த மாடை ரெடியா கால்நடை பரிசோதனை பண்ணி ரெடியா இருந்துக்கோங்க. இந்த மாடு வெளியே போகணும்னா உங்க மாடை நீங்க உள்ள அலோவ் பண்ணணும். இந்த மாடு வெளியே போகணும்னா உங்க மாடை உள்ள கொண்டு வாங்க, பரிசோதிச்சு அவங்க வச்சுக்கோங்க. உட்காருங்கப்பா. இந்த லேடிஸ் உள்ள யாரும் போவீங்க, அப்படியே உட்காருங்க. எல்லாரும் உட்காருங்க, தெரியுங்கக்கா. உட்காருங்க, அப்படியே கோச்சுக்கிறாம உட்காருங்க. கடைசி 5 நிமிடம். மாடு களமிறங்கப்பட்டு 20 நிமிடங்கள் முடிவெடுத்தது. கடைசி 5 நிமிடம். பரிசு தொகை வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? பரிசு தொகை 5000, சிறப்பு பரிசு அண்ணாநகர் பிரேம் வழங்கிய 2000, மதுரை கரிசகுல தீபக் வழங்கிய 1000, பேட்டிக் நண்பர் வழங்கிய 200, ஆட்டோ பாலா வழங்கிய 100, மொத்தம் 3300 ரூபா சிறப்பு பரிசு. அது போக 5000, 8300 ரூபா. அப்படியே அமைதியா உட்காருங்கண்ணே, உங்களுடைய ஒத்துழைப்பு தான் தேவை. இந்த கொட்டாக்காலை பிடிச்சிருக்கவங்க அதை கையை எடுத்துங்க தயவு செய்து. ஏதாச்சும் நடந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால கொட்டாக்காலை யாரும் பிடிச்சி நிற்காதீங்க தயவு செய்து. அண்ணே எங்கனக்குள்ளதே அந்த உங்க பின்னாடி இருக்கவங்க சொல்லுங்கண்ணே, கொட்டாக்கால் பிடிக்கிறாங்க. அண்ணே உங்களதே அந்த கொட்டாக்கால் பிடிக்கிறானுங்க, யாரும் தொக்கி இருக்காங்க பாருங்க. அண்ணே உங்களே குழுக்குள்ளாரு பின்னாடி சொல்லுங்க தலைவா, கொட்டாக்காலை கையெடுங்க தயவு செய்து. மதுரை மாவட்டத்திற்கா சிவகங்கை மாவட்டத்திற்கா? கடைசி 4 நிமிடம், 21 நிமிடம் முடிவுற்றது. 21 நிமிடம் முடிவுற்று கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடங்கள். மாடு களமிறக்கப்பட்டு 21 நிமிடம் முடிவுற்றது. ஆரவாரம் செய்யுங்க, விசில் அடிச்சு ஆரவாரம் செய்யுங்க. பரிசு தொகையை வெல்லப்போவது சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வைத்தி குழுவினரா மதுரை மாவட்டம் திருவாரூர் பூவலிங்க செல்வி காளைக்கா? பரிசு தொகை 5000, சிறப்பு பரிசு 3300, 8300 ரூபாய் வெல்ல போவது யார்? 21 நிமிடம் முடிவுற்றது. அண்ணே தயவுசெய்து கொட்டாக்கால பிடிக்காதீங்கண்ணே. அண்ணே உங்களதான் கோபி எடுப்பா கையை அவங்க எடுத்துட்டு அப்படியே அங்கிட்ட. கடைசி 3 நிமிடங்கள். கடைசி 3 நிமிடம். காலை களை இறங்கப்பட்டு 22 நிமிடங்கள் ஆகிவிட்டது. கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். பரிசு உற்சாகப்படுத்துங்க, ஆரவாரம் செய்யுங்கப்பா, உற்சாகப்படுத்துங்க. விசில் அடிச்சு சீட்டு அடிச்சு ஆரவாரப்படுத்துங்க.
மதுரை மாவட்டத்திற்கா சிவகங்கை மாவட்டத்திற்கா? பரிசு தொகையை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடைசி 3 நிமிடம். களத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருவாரூர் பூலிங்க சேர்வருடைய காலை. அதை எதிர்த்து களமிறங்கி ஆடிக்கொண்டிருக்கின்ற மாடுபிடி வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வைத்தி குழுவினர். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புது ஆதிமூலம் சேர்வை காலை. அதை எதிர்த்து களமிறங்கின்ற மாடுபிடி வீரர்கள் முடக்கத்தாங்குழு, மதுரை மாவட்டம் முடக்கத்தாங்குழு தங்களோட அணியை தயார் செஞ்சுக்கோங்க. மாட்டின் உரிமையாளர் வந்து கால்நடை பரிசோதனை செஞ்சு மாடை தயார் செய்து வச்சுக்கோங்க. கடைசி 2 நிமிடம். காலை கலை ஆரவாரம் செய்யுங்க, விசில் அடிச்சு ஆரவாரம் செய்யுங்க. கடைசி 2 நிமிடம். 8300 ரூபாய் 8300 ரூபாய் வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? 8300 ரூபாய் வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? களத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருவாரூர் பூலிங்கம் சேர்வருடைய காலை. அதை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வைத்தி. ஆடுங்கப்பா, விசில் அடிங்க, சார தள்ளிடுவாங்க. விசில் அடிங்க, விசில் அடிச்சு ஆரவாரம் செய்யுங்க, விசில் அடிச்சு ஆரவாரம் செய்யுங்க, விசில் அடிச்சு ஆரவாரம் செய்யுங்க. சார் பார்த்து தள்ளி நில்லுங்க சார். கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். ஆரவாரம் செய்யுங்க. மாடு கூட விடுங்க, மாடு விடுங்க, மாடு விடுங்க. வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். மாடு விடுங்க, மாடு விடுங்க.